oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். Delhi Capitals versus Mumbai Indians மறுபடியும் மீண்டும் ஒரு ஹை ஸ்கோரிங் கேமா நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் டெல்லி வந்து கடைசியில் அவங்க விக்டோரியஸா வெளியே வந்திருக்காங்க. அண்ட் இதுல நிறைய டாக்கிங் பாயிண்ட்ஸ், நிறைய விஷயங்கள் இருக்கு. அண்ட் Cricket Analyst Ramesh அவர்களோட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் Leo.
Yet another high scoring game. And இந்த மேட்ச் மூலமா இதுக்கப்புறம் ஓகே தொடர்ந்து எல்லா மேட்சுமே தோத்துட்டு வராங்க. இதுதான் எண்ட் ஆஃப் the ரோடா மும்பை இந்தியன்ஸ்க்கு?
I think so. In all probability, yes.
Okay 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 ஆக்சுவலா
ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையும் வின் பண்ணிட்டு வந்தா கூட அவங்க யார் கூட ஆடுறாங்கிறத பொறுத்து அவங்க எவ்வளவு மேல இருக்காங்கிறத பாக்குற போது I think it is end of the road.
Okay okay sir. ஆக்சுவலா என்னன்னா yet another high scoring game. And இதுல பர்டிகுலரா டெல்லியோட ஸ்டார் பிளேயர் யாருன்னா Fraser McGurk. 27 balls 84 runs. இந்த மாதிரியான ஒரு ஸ்டார்ட் வந்து இந்த சீசன்ல நம்ம ட்ரெண்டா பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான ஒரு வெரி குட் அந்த அதாவது அந்த பவர் பிளேல வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டார்ட் கொடுக்குற டீம்ஸ் எல்லாமே வின் பண்ணிட்டு வராங்க. சுனில் நரேனா இருக்கலாம், டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மாவா இருக்கலாம், இல்லை இப்போ இவர் ஃப்ரேசர் மகர்க்கா இருக்கலாம். இந்த மாதிரியான ஹை ஸ்கோரிங் டீம், அதாவது இந்த பவர் பிளே எந்த அளவுக்கு டாமினேட் பண்றாங்களோ அந்த டீம் தான் விக்டோரியஸா வெளியே வராங்க. ஸோ இந்த ஒரு ட்ரெண்ட் இதுக்கப்புறம் மாத்தணும்னு நினைக்கிறீங்களா சார்? இப்போ என்னன்னா இன்னைக்கு நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா Rohit சர்மா அண்ட் இஷான் கிஷன் ரெண்டு பேருமே பெரிய லெவல் எக்ஸ்ப்ளோசிவா இந்த சீசன் ஃபுல்லாவே இல்லை. அவங்க வந்து ரொம்ப ஒரு ஆவரேஜான ஒரு பேட்டிங்கா தான் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? வர்ற ரெண்டு பேருமே டெட்லியஸ்ட் பேட்ஸ்மேனா இருக்கணும், அப் தி ஆர்டர்ல அனுப்பணும் அப்படின்றது.
இல்ல, அப்படிதான் இருக்கு. It appears like that because நீங்க attack from the word go அப்படிங்கிறது தான் பாலிசியா தெரியுது எல்லாருக்குமே.
ம்
இந்த பர்ஃபார்ம் பண்ணிட்டு ரொம்ப மேல வந்துட்டு இருக்கிற டீம் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஓப்பனர்ஸ் பிரமாதமா ஆடி இருக்காங்க.
ம்
ஸோ இன்னைக்கு மெக்கர்க்கு ஆடின இன்னிங்ஸ் வந்து ஐயோ மைண்ட் பாக்ஸ் செம்ம செம்ம இன்னிங்ஸ் அது.
ம்
27 பால்ல 80 ரன்னுங்கிறதுலாம் கச்சாம்ச்சான்னு அடிச்சாரு அவரு.
ம்
அதாவது மர்சிலெஸ்ஸா அடிக்கிறாங்க வந்த உடனே.
ம்
ஒரு காலத்துல வந்து, ஒரு காலம் இல்ல, ஈவன் லாஸ்ட் சீசன் கூட நம்ம வந்து கொஞ்சம் ஓப்பனர்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணணும், விக்கெட் சேவ் பண்ணிக்கணும், கொஞ்சம் ஒரு 3-4 ஓவர் பார்த்து ஆடிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் அவுட் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தோம்.
ம் எஸ். ம்
அப்படிலாம் பார்த்துட்டு இருந்தோம். அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அந்த மாதிரி இருந்தது பார்த்தோம். But it's no more there.
ம்
இப்போ வந்து அட்டாக் ஸ்ட்ரைட், அவ்வளவுதான், ஒன்றும் பேச்சே கிடையாது.
ம் ம்
அதுவும் மெக்கர்க்கு வந்து நம்ம ஏற்கனவே ஒரு இன்டர்வியூ நம்ம பேசியிருக்கோம்.
ம்
மெக்கர்க் இது வரைக்கும் டேவிட் வார்னரை ரீப்ளேஸ் பண்ற அளவுக்கு எதுவும் பண்ணலன்னு. I think with this innings he has completely replaced Warner தான் சொல்லணும்.
ம் Okay sir. And Delhi கேபிட்டல்ஸ்ல இன்னைக்கு ஒரு விஷயம் குறிப்பிட்டா கவனிக்க வேண்டியது என்னன்னா அக்ஷர் பட்டேலோட பேட்டிங் இது. அதாவது என்னன்னா லாஸ்ட் மேட்ச்ல வந்து 2 டவுன் கிட்ட ரொம்ப அப் the order வந்தாரு. அந்த ஒரு எதிர்பார்ப்பு அந்த டைம் இருந்தது. ஓகே அவர் அப் the order வருவாரு, ஏன்னா போன மேட்ச் வந்து 50 போட்டாரு, ஒரு கேம் வின்னிங் நாக் அப்படின்ற மாதிரி கூட நம்ம சொல்லலாம். பட் இந்த டைம் வந்து அவர் மறுபடியும் இது டிமோட் ஆன மாதிரி தான் தெரியுது. ஒரு 4 விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வராரு. ஸோ இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அக்ஷர் பட்டேலோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குங்கிறீங்களா இல்லங்கிறீங்க?
இல்ல, அவங்க வந்து என்னன்னா போன மேட்ச் வந்து நல்லா விளையாடி இருந்தார் அப் the order. எந்த காரணத்துக்காக அவங்க மறுபடியும் டிமோட் பண்ணி fourth and fifth, sorry, sixth பேட்ஸ்மேனா அனுப்புவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல, அப்படி இல்ல. அக்ஷர் பட்டேல வந்து அவங்க யூஸ் பண்றாங்க, அப் அண்ட் டவுன் யூஸ் பண்றாங்க. Is not a front line batsman இல்லையா? அவர் ஒரு குறிப்பிட்ட ஸ்லாட் கொடுக்குற அளவுக்கு அவர் ஃப்ரண்ட் லைன் பேட்ஸ்மேன் கிடையாது.
எஸ். ம்.
அவரை சமயத்துக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்றாங்க. அவர் சமயத்துக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணும்போது பர்ஃபார்ம் பண்றாரு.
ம்.
இன்ஃபேக்ட் இந்த வேர்ல்ட் கப் T20 டீமுக்கு யூஸ்வலா அந்த மாதிரி இந்தியன் டீம் செலெக்ஷன் வரும்போது அக்ஷர் பட்டேல் வந்து இந்த ஜடேஜா இருக்காரு, அக்ஷர் பட்டேலுக்கு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு பேசிட்டு இருந்தோம்.
ம். ஆமா.
எனக்கு என்னமோ by the end of this IPL Axar Patel இருக்காரு, ஜடேஜாக்கு சான்ஸ் கிடைக்குமான்னு பேசுற மாதிரி ஆயிடும்னு நினைக்கிறேன்.
ம். ம். ஓகே.
ஏன்னா அவர் வந்து அவரோட பேட்டிங்ல வந்து சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் ப்ரூவ் பண்றாரு.
ம்.
போலிங்கும் நல்லா போடுறாரு.
எஸ்.
அவரை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் போட்டிருக்காரு.
ம்.
அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ஆஸ் it is நீ தனியா எடுத்து பாத்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்காரு இந்த சீசன்ல.
ம். ஓகே. ரைட். அண்ட் இன்னொரு பிளேயர் யாருன்னா ஜஸ்பிரித் பும்ரா. பும்ரா வந்து யூசுவலா என்னன்னா அவர் யாருமே அட்டாக் பண்ண முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. பட் ஆனா இந்த டைம் வந்து நம்ம பார்த்தோம்னா ஃப்ரேசர் மகருக்கு வந்து ஈஸியா அவரை பந்தாடினார். அப்படி கிட்டத்தட்ட முதல் ஓவர்லேயே 10, 15ல இருந்து 20 ரன்னுக்குள்ள கொடுத்தாரு அவரு. ஸோ இப்போ மேபி லைக் ஜஸ்பிரித் பும்ராவை கொஞ்சம் போல்டா ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸாம்பிளா இது ஒருவேளை?
ஆமா, ஜெய்ஸ்வால் ஆரம்பிச்சு வச்சாரு போன மேட்ச்ல.
ம். ம்.
அவரும் அந்த அந்த ஸ்ட்ரோக் மிட் விக்கெட்ல எல்லாம் பும்ரா அப்படி பளிச்சுன்னு ஒரு சிக்ஸ் விட்டாரு. அந்த அந்த அதுதான் ஓப்பன் அவுட் பண்றது. ஏய், நீயும் அடிக்கப்படக்கூடிய போலர் தான் அப்படின்னு காமிச்சாரு.
ம். ம்.
இன்னைக்கு வரவங்க அது கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்றாங்க அந்த மாதிரி.
ம்.
Yes, he can also be ஹிட்டுங்கிற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆகுதுன்னா நான் ஸ்டாப் பும்ரா ஆடிட்டு இருக்காரு.
ம். யா.
அவருக்கு ஒரு 1 or 2 matches break கொடுக்கறது நல்லது. In fact particularly world cup வருதுங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது 1 or 2 matches break கொடுக்கறது நல்லது.
ம்.
ஆனா பிரேக் கொடுக்க கூடிய நிலைமையில Mumbai Indians டீம் இல்லை.
இல்ல. எஸ்.
அதனால அவர் ஆடியே தீரணுங்கிற அவசியம் இருக்கு. ஆடியே தீரணுங்கிற அவசியம் இருக்கும்போது அவர் 1 or 2 matches இந்த மாதிரி போவார்.
ம். ம்.
அந்த மாதிரி ரன்ஸ் போறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் அவர் வந்து டெரிஃபிக் பவுலர்.
ம்.
கடைசியில ப்ரூவ் பண்ணாரு, அவருடைய குவாலிட்டியை ப்ரூவ் பண்ணாரு.
எஸ். ம்.
But nothing to worry about Bumrah.
Okay sir. And அடுத்து நம்ம பார்த்தோம்னா சூரியகுமார் யாதவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் இன்கன்சிஸ்டன்டா இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ 2 மேட்ச் 50 போட்டாரு. Yes, fine. But அதை தாண்டி மத்த 3, 4 மேட்சஸ் வந்து அவர் கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்கான இன்னிங்ஸா இருக்கு. அதுவும் குறிப்பா என்னன்னா சென்னை சூப்பர் கிங்ஸோட மும்பை இந்தியன்ஸோட ஓப்பனர்ஸ் வந்து ஒரு நல்ல ஓப்பனிங் கொடுக்குறாங்க. அந்த ஒரு மொமெண்டமை கேரி பண்ணாம ஒரு முதல் பால்லேயே ரெண்டாவது பால்லேயே டக் அவுட் ஆயிட்டு வெளியே போறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பிளேயர் இப்போ மேபி கொஞ்சம் ரிலையபிளா இல்லைன்னு நினைக்கிறீங்களா சூரியகுமார் இந்த சீசன்ல?
அப்படி தோணல. அவரோட நேச்சர் ஆஃப் கேம் அதுதான். அவர்கிட்ட டீம் எதிர்பார்க்கறது அந்த கேம் தான் எதிர்பார்க்கறாங்க. நீங்க இல்லைன்னா அவர்கிட்ட பேசியிருப்பாங்க. நீங்க ஒருவேளை அவருடைய ஆட்டிடியூடு சரியில்லை, அவரோட அப்ரோச் சரியில்லை டு the game அப்படின்னு இருந்தா management would have definitely spoken to you.
ம்.
அது அப்படி தெரியல பார்த்தா.
ம்.
அவர்கிட்ட எதிர்பார்க்கறது அதுதான், அவர் அதை ஃபுல்ஃபில் பண்றாரு.
ம்.
சம்டைம்ஸ் ஒர்க் அவுட் ஆகுது, இப்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் லேட் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகாம போகுது.
ம்.
இந்த சமயத்துல இவரே கூட மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசலாம், எனக்கு நான் கொஞ்சம் அது டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பேசலாம்.
ம். ஓகே.
ஏன்னா இப்ப இந்த லாங்கர் ரன்னை பார்த்துட்டு நான் சொல்றேன், அந்த மாதிரி நிறைய மேட்சஸ் எல்லாம் வருது, டோர்னமெண்ட்ஸ் எல்லாம் வருது.
எஸ். ம். ம்.
அவர் என்ன இதை மனசுல வச்சுட்டு நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு கொஞ்சம் இன்கன்சிஸ்டன்சி இருக்கு அப்படின்னு வந்தாலே ஒரு பிளேயருக்கு வந்து செல்ஃப் கான்பிடன்ஸ் குறைய ஆரம்பிச்சு.
ம். ஓகே.
அது இல்லாம அவர் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
Okay sir. And அடுத்தது வந்து இந்த டைம் Mumbai Indians இவ்வளோ க்ளோஸா வந்ததுக்கு காரணம் வந்து திலக் வர்மாவோட ஒரு பயங்கரமான ஒரு இன்னிங்ஸ். ஸோ திலக் வர்மா வந்து இப்போ கண்டினியூஸ் கன்சிஸ்டன்டான ஒரு பெர்ஃபார்மரா இருந்துட்டு வர்றாரு. எந்த நோ மேட்டர் what, எந்த டீமோடனாலும் சரி, யார் பெர்ஃபார்ம் பண்ணாலும் சரி, திலக் வர்மாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் கன்சிஸ்டன்டா இருந்துட்டு வருது. ஸோ இதை வந்து கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கணும்னு நினைக்கிறீங்களா இந்தியன் கிரிக்கெட் டீம்?
டெஃபினட்டா பெரிய பிளேயரா இருக்காரு அவரு. அது நமக்கு அவரை பார்த்தாலே தெரியுது. உங்களை அவர் ஷேப் பண்ணிக்கிறது, அவருடைய கேமு அதெல்லாம் பார்த்தாலே அவர் ஒரு ஸ்டெப் ஒரு பெடஸ்டல் மேல போனா மட்டும் கிளியரா ப்ரூவ் பண்றாரு.
ம். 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 ஓகே.
ஸோ அவர் வந்து he has come to stay, அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
யா.
நீங்க ரிங்கு சிங் மாதிரி மேபி கொஞ்சம் ஒரு ஷார்ப் எட்ஜஸ் இங்கே அங்கேயும் இருக்கலாமே தவிர அவரை கொஞ்சம் நீங்க மோல்டு பண்ணீங்கன்னா எக்ஸலண்ட் பிளேயரா வரக்கூடிய ஒரு ஆளு, டீமுக்கு கண்டிப்பா அவர் தேவைப்படுற ஒரு ஆளு.
ம். ம். ம்.
அதுவும் being a left hander, he must definitely be protected properly.
Okay sir. And final நான் ஒரு பிளேயரை பத்தி கேட்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச இந்த டெல்லி வர்சஸ் மும்பை கேமை வந்து டெல்லி சைடு கொண்டு போன முக்கியமான ஒரு நபர் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ரஷிக் தார் சலாம், டெல்லியோட bowler. 4 over 34 runs conceded, 3 wickets. எப்படி சார் பாக்குறீங்க? அதுவும் குறிப்பா என்னன்னா முதல் 3 ஓவர்ல 19 ரன் தான் மொத்தமே கொடுத்திருந்தாரு. ஸோ எப்படி சார் பாக்குறீங்க? மத்த எல்லாருமே இவ்வளோ ஒரு ஹை ஸ்கோரிங் கேம்ல இவ்வளோ கம்மி சல்யூட் தான்.
சலாம் சலாம் சலாம்.
Yeah, sure.
எக்ஸலண்டா போட்டாரு, எக்ஸலண்டா போட்டாரு. ஒரு சின்ன பையன் அந்த மாதிரி ஒரு டைட் சுச்சுவேஷன்ல, ஒரு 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 ஃபயரிங் சுச்சுவேஷன்ல ஒரு கண்ட்ரோல்டு போலிங்னா எப்படி அப்படிங்கிறத டெமோ பண்ணாரு.
ம். ம். ம்.
ஒருவேளை காஷ்மீர்ல இருந்து வர்றதுனால ரொம்ப கூலா இருந்தாரு அவரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அது அவர் வந்து அந்த டென்ஷனே ஆகல. எனக்கு பொறுத்த வரைக்கும் அந்த 19th over அவர் போட்டது வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியல், பிரமாதமா போட்டாரு.
ம். ம்.
ஹேவிங் செட் that, நீங்க முகேஷ் குமாரை நீங்க ரன்ஸ் நிறைய பீட் பண்ண மாதிரி தெரியுது.
ம்.
அவர் குரூஷியல் ஓவர்ஸ் நல்லா போட்டிருக்காரு.
ஓகே.
அவர் ரஷீத் சலாமுக்கு நல்லா காம்ப்ளிமெண்ட் பண்ணாருன்னு சொல்லணும்.
ம்.
ஏன்னா அந்த மாதிரி சலாம் அந்த மாதிரி ஒரு டைட்டா ஒரு ரெண்டு போட்டுட்டு இருக்கும்போது இன்னும் ரெண்டு கண்ணா பின்னான்னு ரன்னு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நல்லிஃபை ஆயிடும்.
எஸ். ம்.
உங்களுக்கு அந்த டீமே சாட்டர் ஆயிடும். பட் அது அவரோட சலாம், ரசிக் சலாமோட போலிங் ரொம்ப பிரமாதமா எடுபட்டதுக்கு காரணம் அதுக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி முகேஷ் குமார் போட்டது.
ம். ம்.
ரன்ஸ் கொடுத்தாரு இல்லைன்னு சொல்ல, ஆனா அந்த டிம் டேவிட் விக்கெட் வந்து ரொம்ப குரூஷியல் விக்கெட்.
ம்.
அந்த விக்கெட் இல்லைன்னா அந்த மேட்ச் மாறி இருக்கும்.
ம்.
முகேஷ் குமார் எடுத்த விக்கெட் அடுத்த ஓவர்ல அண்ணா ஒரு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் பவுன்ஸ் த்ரோ ஒன்னு கொடுத்து ஒரு ரன் அவுட்டுக்கும் பண்ணாரு. நேற்று தான் நம்ம பேசிருந்தோம் எவ்வளவு ரன் அவுட் பார்த்தோம்னு.
ம். எஸ்.
ஓகே, அந்த அந்த ஃபர்ஸ்ட் பவுன்ஸ் த்ரோ அழகா கொடுத்தாரு பந்துக்கு.
இன்னைக்கு ஒரு ரன் அவுட் வந்து. ம்.
அதனால ஃபீல்டிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தது.
ம்.
அவருடைய முகேஷ் நல்லா காம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. ஃபுல் கிரெடிட் டு சலாம், பேச்சே கிடையாது, பிரமாதமா போட்டாரு.
ஓகே. ம். Okay sir. And one final question. Delhi Capitals வந்து இப்போ நல்லா அப் the order வந்துகிட்டே இருக்கிறாங்க. டேபிளோட பாட்டம்ல இருந்தாங்க. பட் இப்போ கடைசி சில மேட்சஸ் வந்து தொடர்ந்து வின்ஸ் பண்ணிட்டு வராங்க. பிளே ஆஃப்ஸ் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு?
பிளே ஆஃப் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, டெஃபினட்டா இருக்கு. அவங்க ஏன்னா நல்ல டீமா தெரியுது. நீங்க பாத்தீங்கன்னா பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் சரி, பந்த் நல்ல ஃபார்ம்ல இருக்காரு.
ம். ஓகே.
அதனால பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் சரி, போலிங்கை பொறுத்த வரைக்கும் கூட நல்லா தான் போட்டுட்டு இருக்காங்க. சலாம் நல்லா போடுறாரு, அக்சர் பட்டேல் நல்லா போடுறாரு, முகேஷ் குமார் ஒரு மாதிரி வந்துட்டு இருக்காரு லைனுக்கு.
ம். யா. ம்.
ஓகே ஓகே மாதிரி தான் தெரியுது. கலீல் ரொம்ப நல்லா போட்டிருக்காரு 2-3 மேட்ச்.
யா.
இப்போ ஓவரால பாத்தீங்கன்னா நல்லா தான் தெரியுது. பட் ரோட்ல நம்ம நல்லா வண்டி ஓட்டினா மட்டும் போறாது இல்ல, ஆக்சிடென்ட் ஆகாம இருக்கிறதுக்கு எதிரில் வரவன் நல்லா ஓட்டிட்டு வரணும்ல.
ம். ம்.
அந்த மாதிரி இவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ண மட்டும் போதாது, எதிரில் இருக்கிறவங்க பேடா பண்ணணுமே.
ஓகே.
அதை பொறுத்து இருக்கு. அவங்களும் நல்லா பண்ணாங்கன்னா இவங்க மேல போற சான்ஸ். ஏன்னா கொஞ்சம் பாட்டம்ல இருக்கிறதுனால சொல்றேன், 6-7ல இருக்கிறதுனால.
ம்.
இப்ப இந்த வின் வந்து கிவ் தம் ட்ரெமெண்டஸ் கான்பிடன்ஸ்.
இப்போ ஃபிஃப்த் வந்திருக்காங்க. ம். யா.
மேல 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 ஏறிட்டாங்க.
Yes. But என்னன்னா 2 மேட்ச் அதிகமா விளையாடி இருக்காங்க. மத்த டீம்ஸோட 2 மேட்சஸ் அதிகமா விளையாடி இருக்காங்க. இப்போ yes.
10 மேட்ச் ஆடிட்டாங்க, 10 Match ஆடிட்டாங்க.
Yes.
கொஞ்சம் சிஎஸ்கேக்கு கொஞ்சம் லைட்டா பட்டர்ஃபிளை விட்டுருக்காங்க வயிற்றுல.
<laughs> Okay. Okay sir. Thank you. Thank you so much sir. Thank you.
Thank you.